Good morning. வா சத்யா, உட்காரு. மரகதம் காஃபி கொண்டா. உட்காருமா, நீ ஏன் நிக்கிற?
இருக்கட்டும் அண்ணே.
ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். ஏன் இங்கேயே இருக்கலையா? ம் சரி இருக்கேன்.
Good morning daddy.
Good மார்னிங்டா தங்கம், வா வா.
உட்காருங்க மாமி.
ம் ம்
ஏ சத்யா, இங்க வா.
என்னன்னு சொல்லுங்க.
அட ரொம்ப பிள்ளைக்காதடி, வா இங்க.
ம்
இல்ல பெருசு பெருசு ஒரு செயின் போட்டிருக்கே.
பெருசா? எந்த பெருசு?
உன் மகதான்.
ரேகாவா?
ஆ ஆ ரேகாக்கு வாங்கி கொடுத்த சிவா. ஏன் ரேவதிக்கு வாங்கல?
ஏங்க லூசாங்க நீங்க. அவளே ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அப்ப போய் அண்ணா செயின் போடுவாரா? அது அவளுக்கு போட்டு இவளுக்கு போடாம விடுவாரா என்ன?
இல்லையே சத்யா, நான் நல்லா பார்த்தேன், உன் புள்ள போட்டிருந்தா. ட்ரெஸ்ஸும் தான் புதுசு போட்டிருந்தா.
ஐயோ, ஐஜியா இருந்து உங்களுக்கு மெண்டல் கிண்டல் கிளம்பிடுச்சா என்ன? ஹாஸ்பிட்டல்ல போய் யாராவது புது ட்ரெஸ் போடுவாங்களா? அது அவ எப்படி போடுவா? எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாங்க, அது ரேவதிக்கு தானே கொடுத்து விட்டாங்க. அவ சொன்னால.
இல்ல நான் பார்த்தனே, உன் புள்ள புது ட்ரெஸ் போட்டு பூவெல்லாம் வச்சு செயினெல்லாம் போட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி திண்ணீர் குங்குமம்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருந்தாளே.
என்ன சொல்றீங்க? முதல்ல என்ன நடந்தது?
இங்கே பாரு சிவராமன், நீ என் காலில் விழுந்து கெஞ்சி கதறி அழுதாலும் சரி, நான் நீ சொல்கிற எதுக்குமே ஒத்துக்க போகிறதில்ல. ஆனாலும் நீ என்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு.
இங்க பாரு மீனலட்சுமி, பாதிக்கப்பட்டது உன்னோட பையன். ஆனாலும் நீ சொல்றதுலயும் ஒரு பக்கம் நியாயம் இருக்குதான். ஆனாலும் நான் சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளு.
ஏன் ஏன் எதுக்கு கேட்கணும்? ஏற்கனவே உங்களையே காப்பாற்ற வந்து தான் என் பையனுக்கு இந்த நிலமை. உயிரோடு இருந்து செத்த போன மாட்ட கிடக்குறான். அது போதலையே உனக்கு? வீட்டில் நாங்கள் 2 டாக்டர்ஸ் இருக்கோம், நாங்களே அவனை வச்சு பார்த்துக்குறோம். நீ கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஏற்கனவே உன் வீட்டு ஆளால் தான் நீலாக்கு இந்த நிலமை. நீ மேற்கொண்டு என்னெல்லாம் செய்யலான்னு இருக்கீங்களோ அது யாருக்கு தெரியும்?
இல்லை மீனலட்சுமி,
நீ என்ன சொல்ல போகிற சத்யா?
இங்க பார், நடந்தது நடந்துருச்சு. எங்க வீட்டில் வச்சு தான் நடந்தது. ஆனால் நாங்களே பையனை பார்த்துக்குறோம்.
எப்போ வரைக்கும் எப்படி பார்த்துக்க போகிறீங்க?
நார்மல் ஆகிற வரைக்கும் வீட்டுக்கு டாக்டர்ஸை வர வச்சு இத்தனை பேர் இருக்கோம், பார்த்துக்க மாட்டோமா?
ஆ சரி, உங்கள் வீட்டு பொண்ணு அடிச்சு தான் என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு பிராயச்சித்தமாக என் பையனை வச்சு பார்த்துக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நீலாம் இப்போ நார்மலாக இல்லாதங்காட்டியும் எத்தனை லாஸ் எனக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மீனலட்சுமி. முதல்ல பையனா காப்பாத்துறதா முக்கியம். அதை பற்றி மட்டும் யோசிப்போம்.
அதே தானே பார்க்கணும் சத்யா. அதே நான் அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறேன்.
மீனலட்சுமி, நீ எதுக்கு பிளான் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதா என்ன? அது கூட தெரியாம தான் ஐஜியா இருப்பேனா நான்? நீ என்ன வேணா பிளான் பண்ணு மீனலட்சுமி, என் ரேகாவை மீறி நான் எதுக்கும் ஒத்துக்க மாட்டேன். சரி, இப்போ அதுக்கு என்ன?
அதுக்கு என்னன்னா அப்போ அதையெல்லாம் யார் ஈடு செய்கிறது?
அதுக்கு
நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்கள்ல, சொல்லுங்கள்.
நாங்கள் முடிவு பண்ணுறதுக்கு என்ன இருக்கு? நீலா பார்த்துட்டு இருந்த ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் வேற ஆளை போட்டு நீ பார்க்க போற, அப்புறம் என்ன?
அப்படி பார்த்துட்டா மட்டும்
அதான் நம்ம இல்லைன்னா நம்ம இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு வேற ஒருத்தர் வருதில்ல, அந்த மாதிரி தான் நீலாக்கு பதுவாக நீலா உடம்பு நல்லா ஆகிற வரைக்கும் வேற ஒருத்தரை நியமிக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ணணுங்கிற?
என்னதான் இருந்தாலும் அது நீலா வேலை பார்க்குற மாதிரி இருக்குமா என்ன?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீலாக்கு நல்லா ஆகிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆக மொத்தம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையெல்லாம் தான் நான் கேட்கணும். ஆ?
சரி, நீ என்ன சொல்ற சொல்லு.
இல்லை, எனக்கு ஏற்படுற இழப்புக்கெல்லாம் என்ன ஈடுகட்ட போகிறீங்க?
பெரியவங்க பேசும்போது தலையிடறக்கு மன்னிச்சிடுங்க. மம்மி, நீ ஓவரா பேசிட்டு இருக்க. இப்போதைக்கு நமக்கு நீலா நல்லாகிறது தான் முக்கியம். அதை விட்டுட்டு நீ பிஸ்னஸ்ல லாஸ் ஆகிறத பத்தி பேசிட்டு இருக்க. இங்க ஹாஸ்பிட்டலை பார்த்துக்க தான் நான் இருக்கேன்ல. நீ ஏன் நீலாவோட ஆஃபீஸை பார்த்துக்கலாம். ஆனாலும் நீலா பார்த்துட்டு இருந்தது அப்பாவோட பிஸ்னஸை தானே. அது அப்பா வெளிநாடு போயிருக்காருல்ல, வந்து அவரே பார்த்துக்கிட்டோம்.
இவன் ஒருத்தன் சிவபூஜையில் கரடி மாதிரி வந்து ஏதோ உனக்கு எடுத்து வைப்பான். இங்கே பாரு ஈஸ்வர், உனக்கு தேவை உன் அண்ணன் குணமாகணும், அவ்வளோதானே. அதோட நிறுத்திக்கோ. தேவையில்லாத எங்கள் விஷயங்களை எல்லாம் தலையிடாத. எனக்கு ஏற்படுற இழப்புகளுக்கு ஈடு கட்டுற மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஒன்று, நீலாக்கு ஈக்குவலா திறமையானவங்களா என்னோடய ஆஃபீஸில் உட்கார வைக்கணும். நீலா இருக்கும்போது வந்த லாபத்தை விட அவங்கனால எனக்கு லாபம் அதிகமாக வரணும். ரெண்டாவது, சப்போஸ் அந்த அளவுக்கு லாபம் வரல, இல்லை உங்களால் அதை முடியலங்கிற பட்சத்தில் எனக்கு ஏற்படுற இழப்பை மந்த்லி மந்த்லி எனக்கு பேமெண்ட்டாக கொடுத்துடணும். தேர்டு ஒன், நீலா ஹோம ஸ்டேஜ்லேருந்து எந்திரிக்கலாம், எந்திரிக்காமையும் போகலாம். அதனால் சிவராமன் வீட்டுக்கு வந்து தானே இப்படி ஆச்சு. சிவராமனுக்கு ஒரு பையன் இருந்தால் அவன் பையனை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அதுதான் இல்லைல்ல. அதனால் அவன் பொண்ணை என் பையன் நீலாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்.
மம்மி, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னா
பண்ணிதான் ஆகணும்.
ஃபர்ஸ்ட் ரெண்டுக்காவது ஓகேன்னு வச்சுக்கோ.
அப்போ உன் பொண்ணை நீ கட்டித்தர மாட்ட. அவனால தானே என் பையனுக்கு இந்த நிலமை, உயிர் இருந்தும் செத்த படமா இருக்கான்.
மம்மி, அளவுக்கு மீறி ஆடாத, கொஞ்சம் அடங்கு.
என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ இவங்களுக்கு தான் வக்காலத்து வாங்கிட்டு நிக்கிற. உனக்கு அம்மா நானா இல்லை இவங்களா?
மம்மி, நீ ஒரு டாக்டர். டாக்டர் எவ்வளோ பொறுமையா இருக்கணும் தெரியுமா? அதுவே உன்கிட்ட இல்ல. அப்புறம் நீ சொன்னையே அவங்க பொண்ணு ரேகானால தான் நீலாக்கு இப்படி ஆச்சுன்னு. இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? நீயே வீடியோல பார்த்த ரேகாவை நான் இருந்த ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து ஏத்துன பின்னாடி தான் நீலாக்கு இப்படி ஆச்சு. ஸோ ரேகாக்கும் நீலாக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. நீ தேவையில்லாம அவங்கள இந்த விஷயத்துல இழுக்காத.
டேய், இவங்க பொண்ணு ரேகானால தான் நீங்கள் அங்கே போனீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான்.
ம் நடந்த சம்பவம் எங்க எப்படி யாருனால நடந்ததுன்னு உனக்கே நல்லா தெரியும். எல்லாத்துக்கும் காரணம் பரமு. நீ என்ன பேசணும் என்ன கேட்கணும்னாலும் அவங்க கிட்ட தான் பேசிக்கணும். அவங்களுக்கு இவங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை.
அது எப்படிடா, அவளும் இவங்க வீட்டு பொண்ணு தானே, இவங்க வீட்டில் தானே எல்லா சம்பவமும் நடந்துச்சு. அப்புறம் என்ன, அவங்களே வாயை மூடிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடா, நீ பேசாம வேடிக்கை மட்டும் பாரு.
ஓ, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் மீனலட்சுமி. ஆனா
ஆனா என்ன ஆனா, நான் சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கதான் வேணும்.
இருமா இரு. நீ பேசும்போது நாங்கள் அமைதியாக பொறுமையாக கேட்டுட்டு இருந்தோம்ல, அதே மாதிரி நாங்கள் பேசுறதையும் நீ கேளு. என் பொண்ணு ரேகா விஷயத்துல எந்த ஒரு முடிவெடுக்கிறதுக்கும் எனக்கே ரைட்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி முடிவு பண்ணலாம்?
ஏன் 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 நான் ஏன் முடிவு பண்ணக்கூடாது? அவனால தானே எல்லாமே நடந்துச்சு.
மம்மி.
என்னடா என்ன?
அட்டக்கி வாசின்ட்டா. மீனலட்சுமி, 18 வயசாயிருச்சுன்னா பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்களோட எந்த விஷயத்தில் தலையிடுறக்கும் நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. நல்லதோ கெட்டதோ நம்ம கருத்து வேணா சொல்லலாம், ஆனால் முடிவு அவங்க தான் எடுக்கணும்.
ஓ, உலகம் போற அப்படிதான் நடந்துட்டு இருக்கா?
உலகம் பூரா நடக்குதான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் என் பொண்ணை அப்படிதான் வளர்த்திருக்கேன். முடிவெடுக்க தெரியாத ஒரு கோழையா, மன தெளிவும் உறுதியும் இல்லாத பொண்ணா நான் என் பொண்ணை வளர்க்கலை. அவளோட வாழ்க்கையில எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகளை அவ தான் எடுப்பா.
வெறும் வாய் பேச்சுக்கு என்ன வேணா சொல்லிக்கலாம், அதெல்லாம் இங்க சாத்தியப்படாது.
ஏன் சாத்தியப்படாது?
அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த சமுதாயம் முதல்ல அதை ஏத்துக்குமா?
சமுதாயம் ஏத்துக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. உள்ளங்கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நாமளே செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வாழ்க்கையில நம்பிக்கையும் இருக்காது. நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற திறனோ முடிவெடுக்கிற திறனோ அவங்களுக்கு கொஞ்சமும் இல்லாம போயிடும். லைஃப் லாங் வாழ போறது அவங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லா விஷயங்களையும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கான தைரியம் அப்பதான் அவங்களுக்கு வளரும். ஓட்டு போடுற உரிமையே 18 வயசுல கொடுத்துட்றாங்க. அப்படியே நம்ம தரக்கூடாது. நம்ம கூடயே இருந்து கவனிச்சுட்டு தானே இருக்கோம். தப்பா ஏதாவது பண்ணும்போது அப்ப நம்ம கைட் பண்ணிக்கலாம். அப்ப அதை அவங்க கேட்டுப்பாங்க.
ஓ, ஆக மொத்தம்
ரேகாவோட கல்யாண பேச்சு பேசுறதுக்கு உனக்கு எந்தவித தகுதியும் உரிமையும் இல்லைன்னு சொல்றேன். முறைக்காதம்மா முறைக்காத, அது எனக்குமே இல்லைதான். அவளோட வாழ்க்கையை முடிவு பண்ணுறதுக்கான எல்லா ரைட்ஸும் அவளுக்கு இருக்கு. அவளே முடிவு பண்ணிப்பா.
அப்போ உன் மகளை வர சொல்லு, நானே பேசிக்கிறேன்.
மாமி, ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கீங்க. மீனலட்சுமி.
சத்யன் அவன் என் பையன். வாயை மூடிட்டு நில்லுடா.
மீனலட்சுமி, என்ன? ஆ, என் மேலே இருக்கிற கோபத்தையெல்லாம் நீ ஈஸ்வர் மேலே காட்டிட்டு இருக்காத. அப்புறம் உன்ன மாதிரி எமோஷ்னலில் எந்த முடிவும் நான் எடுக்கிறதில்ல. நான் எடுத்த முடிவில் என்னைக்கும் தெளிவாக தான் இருப்பேன். நீ என்ன பண்ணாலும் சரி, ரேகா விஷயத்தில் நானும் தலையிட மாட்டேன், உன்னையும் தலையிட விட மாட்டேன்.
லட்சக்கணக்கான சொத்துகளுக்கு அவ ஒரே வாரிசே. நம்ம பெத்தா ரெண்டு தடிமாடுகளா, ஏதோ ஒரு தடிமாடு கட்டி வச்சா அத்தனை சொத்தும் நம்ம கைக்கு வந்துடுமேன்னு பார்த்தா சிறுசு அதுக்கு விடுவனாங்குது. அப்பங்காரன் அதுக்கு மேல இருக்கான். அதையும் தான் நானும் பார்க்குறேன்.
ஏய் நீயா? ம், நானே தான். என்ன மீனலட்சுமி மேடம், என்னத்தை பார்க்க போறீங்க? என் அப்பாவும் பொறுமையா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, கேட்பனாங்கிற. உங்க அப்பா சொல்றது எல்லாம் கேட்கணும்னு எனக்கு எந்த வித அவசியமும் இல்லை. ஓ, பிஸ்னஸ் உமன் அந்த கெத்த காட்டுறீங்களோ? ம், நீ எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி. நானும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, என்ன பிளான் பண்ணாலும் சரி, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. அதான் நாங்கள் எல்லாரும் நினச்சிருந்தா நீலா சாருக்கு இப்படி ஆனதுக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லைன்னு கண்டுக்காம எங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிருக்க முடியும். ஆனால் எங்களுக்குன்னு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு, அதனால தான் நாங்கள் அதை பண்ணலை. நியாயம் தர்மம் சத்தியம்னு பார்க்குற எங்களை மாதிரி ஆளுக்குனால தான் நீங்களாம் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்தும் நிற்கிறீங்க, எங்களே திருப்பி ஏறியும் மிதிக்கிறீங்க. நாங்கள் நல்லவங்களா இருக்க போகவும் தான் நீங்கள் ஏன் அப்பா கிட்ட என்னையும் என் வாழ்க்கையும் சேர்த்தே பேரம் பேசுறீங்க? ஆ, அஃப்கோர்ஸ், ஏன்னா என் பையன் அப்படி ஆனதுக்கு நீ தானே காரணம். விட்டாடுற பத்தலையா? ம், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா என் வயசுல இருந்திருக்கும்ல? கண்டிப்பா நீங்க என்னை விட ஒரு 20 இயர்ஸ் பெருசாக தானே இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை அனுபவம் என்ன, பிஸ்னஸ் அனுபவம் என்ன? ஆனால் காலம் உங்களை எப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்கு பார்த்தியா? உங்களை விட எவ்வளோ சின்ன பொண்ணுனா என் கையால் அற வாங்கியிருக்கீங்க. என் மருமக கையால் அற வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும்? அப்போ அவ எவ்வளோ தைரியமானவளா, கான்ஃபிடன்ஸ் உள்ளவளா இருக்கணும். ஆ, எனக்கு ஹாப்பி தான். ஓ அப்படி. ம், ஆமாம், யாரு உங்க மருமக? நீதான். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமனா இருந்தாலும் மனசளவில் கோழையா இருக்கிற நீ எல்லாம் எனக்கு மாமியாரா? ஏய் என்ன உன் அப்பாவும் சத்தியனும் நிற்கிற தைரியத்தில் ஓவரா பேசிட்டு போயிட்டே இருக்க. மேடம், அவங்க இருக்கிற தைரியத்துல எல்லாம் நான் பேசல. அவங்க இருக்காங்க அப்படிங்கறதுக்காக ஒரு மாதிரி பேசிட்டு இல்லாதப்போ ஒரு மாதிரி பேசுறதுக்கு நான் ஒன்றும் உன்ன மாதிரி கோலல. ஏய் என்ன என்ன வெளியே அப்படியே கெத்து காமிக்கிறதுக்காக ரொம்ப தைரியமான ஆள் மாதிரி பில்டப் எல்லாம் கொடுக்குற, ஆனா மனசளவுல நீ கோழையா இருக்கியே. யாரு, நானா? ம், நீங்க மனசளவுல தைரியசாலியா இருந்திருந்தா யாரோ பண்ணின தப்புக்கு என்ன ப்ளேம் பண்ணவும் மாட்டீங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பனிஷ்மெண்ட்டை எனக்கு தரணும்னு நினைக்கவும் மாட்டீங்க. மேடம், நான் நியாயமாக தான் பேசுகிறேன், உன்னால தான். ம், நிறுத்து.
உன்னை பற்றி நிறைய எங்கள் அப்பா பேசியிருக்காரு. அதனால் உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் உன் மேலே எனக்கு நிறைய மதிப்பு மரியாதையும் இருந்துச்சு. நான் உன்னை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உன்னோட பிஹேவியர் அதுலேயே எல்லாம் காற்றுல பறந்துருச்சு. அப்புறம் நீலா சாருக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணம் என் அக்கா பரமேஸ்வரி. அவளுக்கு சட்டப்படி தண்டனை கொடுத்ததும் போதாதுன்னு பர்சனலாக என் அப்பாவையும் என்னையும் தண்டிக்க நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா, சத்யாப்பா, நான் எல்லாரும் கிட்ட நின்று பொறுமையாக பேசிகிட்டு இருக்க காரணம் நீலா சாரோட கேரக்டர். என் அக்கா பண்ணின தப்புக்கு அவளே தண்டனை அனுபவிக்கட்டும்னு விட்டுட்டு முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு தெரியாமல் இல்லை. மனசாட்சின்னு ஒன்று இருக்கிறதால தான் நீலா சாரை நாங்கள் வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறோம். அது நீ முடியாதுன்னு சொல்லிட்டே இல்லை. அதே மாதிரி நீ நினைக்கிற எதுவுமே இங்கே நடக்காது. பிஸ்னஸில் ப்ராஃபிட் எடுக்கிறது உன்னோட சாமர்த்தியம், உன்னோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்தது. அதுக்கு நீலா சாரோ இல்லை நாங்களோ காரணம் ஆக முடியாது. அதனால அதுக்கு எங்களால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. வீட்லயே ரெண்டு டாக்டர்ஸ் இருக்க, அதுவும் அம்மா அம்மா மாதிரி யாருனாலையும் ஒருத்தங்களை பார்த்துக்கவே முடியாது. அதனால நீலா சாரை உன் வீட்டில் வச்சு நீயே பார்த்துக்கோ. எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்கள் அப்பப்போ வந்து பார்த்துக்குறோம். அப்புறம் என்னோட கல்யாணத்தை பற்றி பேசினீங்கள, இந்த ஜென்மத்தில் என்னோட அப்பா சிவராமன் தான், அது சேஞ்ச் ஆகாதில்ல. அதே மாதிரி தான் என்னோட ஹஸ்பண்ட் சிவா தான், அதுவும் எப்பவும் சேஞ்ச் ஆகாது.
உன்னோட நம்பிக்கைக்கு
கடவுள் என்னைக்கு துணையா இருப்பாரு.
அதையும் தான் நானும் பார்க்குறேன்.
தாராளமா. நீங்க தானே சொன்னீங்க உன் பொண்ணை கூப்பிடுன்னு. இப்போ நான் என்னோட விருப்பத்தை சொல்லிட்டேன்.
அதான் அதை நான் நடக்க விட்டாதானே.
மேடம், நீங்க ஒரு மனுஷி தான், பிஸ்னஸ் உமன் தான், கடவுளெல்லாம் இல்லை. ஆ
ஏய்
என்ன
ஏண்டா சின்னவனே, ஒரு பொம்பளை புள்ள என்னை அடிச்சு எனக்கு எதிராக நின்று பேசிட்டே இருக்கா, நீயும் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்க.
அவங்களையாவது ஒரு பொண்ணா ஒரு மனுஷியா என்னோட சிஸ்டரா நான் பார்க்கலாம். ஆனால் உன்னையெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரில. அதனால தான்.
சி, நீ எல்லாம் என் பையனாங்கிற பையனா?
பெத்துட்டா மட்டும் பையனாயிருமா என்ன? உனக்கு அவ்வளோ டவுட்டாக இருந்தா வாயேன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தரலாம். ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு தானே, நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
உன்னையெல்லாம்.
டாடி வாங்க போலாம்.
ஏய் என்ன உன் இஷ்டத்துக்கு வந்தா உன் இஷ்டத்துக்கு போலாங்கிற?
மீனலட்சுமி, அடக்கி வாசி. நாங்கள் இறங்கி வரவும் தான் நீ எங்கள் தலை மேலேயே ஏறி நின்று ஆடணும்னு நினைக்கிற. நீ எது பேசணுன்னாலும் என்கிட்ட தான் பேசணும். என் பொண்ணுக்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத.
மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணு வயசில் பெரியவங்கன்னு கூட பார்க்காம சொசைட்டியில் நான் எவ்வளோ பெரிய ஆள், கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம கண்ட மேனிக்கு பேசிட்டு நின்னாலே அப்போல்லாம் நீங்கள் நின்று வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க.
Mrs Meenalakshmi Mahadevan.
பாரு பாரு, உன்னோட பொண்ணு லட்சணத்தை நீயே பாரு.
அட இருமா, நீங்கள் தானே சொன்னீங்க உன் பொண்ணை வர சொல்லு நான் பேசுகிறேன்னு. அதனால தான் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா உள்ளே வந்தேன்.
ஓ.
You treat me good, I will definitely treat you better.
சும்மா சொல்லக்கூடாது, பொண்ணையும் செம திமிராதான் வளர்த்திருக்க.
மேடம், என்னோட வார்த்தைகளுக்கு நான் தான் பொறுப்பு. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற விதத்துக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் திமிரா இல்லை, தன்னம்பிக்கையோடு இருக்கேன், அவ்வளோதான். உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரியுதுன்னா உங்களோட மனப்பார்வையை மாற்றிக்கோங்க.
ம்.
போலாமா டாடி?
அதை நான் சொல்லணும்.
இன்னும் என்ன இருக்கு சொல்கிறதுக்கு?
சிவராமன், எனக்கு ஏற்படுற இழப்புகளுக்கு
இழப்புகளுக்கு
ஈடு செய்கிறதுக்காக என்னோட காஸ்மெட்டிக் கம்பெனியோட மாடலாக உன் பொண்ணு இருக்கணும்.
மம்மி.
நீ வாய மூடு, இது என் கம்பெனி விஷயம்.
அதே மாதிரி இது என் பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம்.
நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு அதுல எல்லாம் உடன்பாடு இல்லை. உடனே மறுபடியும் என் பையனுக்கு இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம்னு ஆரம்பிக்காதீங்க, புரியுதா?
இல்லை, அப்போது என்னோட எந்தவித இழப்பையும் நீங்கள் ஈடு செய்ய மாட்டீங்கன்னா
தப்பு எங்கள் மேலே இல்லைன்னு அர்த்தம்.
சிவராமகிருஷ்ணன்.
தப்பு பண்ணுனது என் சகோதரியோட பொண்ணுங்கிறதாட்டி தான் இந்த அளவுக்கு நான் கீழே இறங்கி நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கும் எனக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லைன்னு எப்போவோ உறவை முடிச்சு விட்டாச்சு. இருந்தாலும் பெரியவங்க பிரச்சனை சின்னவங்களை பாதிக்கக்கூடாதே அப்படிங்கறக்காக தான் அந்த பொண்ணுக்கொசரம் இவ்வளோ தூரம் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன் நான்.
அதான், அதனால தான் நானும் சொல்கிறேன்.
அப்போது நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் என் அக்கா கிட்ட, என்கிட்ட இல்லை.
ஓ, அப்போ நீ மாடலாக வரமாட்ட.
எனக்குன்னு கையில் ஒரு தொழில் இருக்குது, அதை மீறி போனால் நான் சும்மா உட்காந்தாலும் என்னை வச்சு பார்த்துக்க என் அப்பா இருக்காரு. பின்ன இதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ஏய்.
என்ன சொன்னாங்க, ஏதோ காஸ்மெட்டாலஜியில் ஐவி ஏதோ பண்ணி என்னை மாடலாக யூஸ் பண்ண நீ நினைக்கிறேன்னு. அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, அப்படியெல்லாம் நான் நடந்துக்க மாட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் உனக்கு தேவையும் கூட படாது. ஏன்னா நீ
ஏன் மாடலாக வரவங்களுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கோ, அதை என்ன வச்சு ஈடு பண்ணிடலாம் நீ நினைக்கிறேன்.
தப்பு தப்பு, அதுக்கான காசை மிச்சம் பண்ணிடலான்னு நான் நினைக்கிறேன்.
ஆ அதான், அதுக்கேற்றா நான் இல்லை.
ஏய்.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளும் நான் இல்லை. ஆ
எப்படியும் உன்னோட ஃபேஸ்க்கு 4-5 க்ரீமை யூஸ் பண்ண தான் போகிறேன். அது என்னோட க்ரீமாக யூஸ் பண்ணி என்னோட ஆடுக்கு மாடலாக வந்தா என்ன?
உன்னோட ஹாஸ்பிட்டலில் உன் முன்னாடி நிற்கிறேன், உன் பையன் பக்கத்தில் நிற்கிறாருன்னு அப்படியெல்லாம் எனக்கு எந்த வித பயமும் இல்லை. எட்டி உதச்சன்னு வச்சுங்க என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது.
என்னடா நீ இருக்கவே அவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, நீ இன்னும் வேடிக்கையே பார்த்துட்டு இருக்க?
அச்சோ அம்மா, அவங்க எப்போ எட்டி உதைப்பாங்க, நான் அதை வேடிக்கை பார்த்து கைக்குட்டி சிரிக்கலான்னு நிற்கேன். உனக்கு தெரியல பாரு.
சே சிவராமகிருஷ்ணன்.
நான் தான் சொல்லிட்டேனே, என் பொண்ணு பற்றின முடிவுகளை, அதுவும் தனிப்பட்ட முடிவுகளை அவ தான் எடுப்பான்னு. திரும்ப திரும்ப சொல்கிறோம், நடந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லைன்னு. தேவையில்லாமல் அவளை போட்டு கம்பல் பண்ணிட்டு இருந்தீன்னா அவள் அப்புறம் எப்படி நின்று பேசுவா?
அதுவும் நான் க்ரீமெல்லாம் போடுறேன், நீ வந்து பார்த்தியா? நான் எதுக்கு உன்னோட யாடுக்கு வரணும்? எனக்கு என்ன அவசியம்? சொல்கிறது உனக்கு புரியலை?
உன்னா
ம்
நாங்கள் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியாது இல்லை? எப்படி புரியும்? உன் மைண்டெல்லாம் என்ன தெரியுமா இருக்கு? நடந்த சம்பவத்தை சாக்கா வச்சுக்கிட்டு எங்களோட ப்ராப்பர்ட்டியெல்லாம் எப்படி எழுதி வாங்கலாம், அதுக்கு கல்யாணத்தை காரணமாக எப்படி காட்டலாம், இல்லை பிஸ்னஸ் லாஸை எப்படி காரணமாக காட்டலான்னு யோசிச்சிட்டே இருக்க போல இருக்கு. பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இவங்க சொத்தை எப்படி ஆட்டையை போடலான்னு இந்த ரெண்டே விஷயத்த மட்டுமே மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருக்கிற நீயே இவ்வளோ யோசிச்சின்னா, எந்த விஷயத்தையும் போட்டு மனசில் குழப்பாம தெளிவாக இருக்கிற நாங்கள் எவ்வளோ யோசிக்கணும். இதுக்கு மேலேயும் நீ என்னோட பர்சனல்ஸில் தலையிட்டா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். வாங்க டாடி போகலாம்.
ம்
சாரிங்க, உங்கள் முன்னாடி உங்கள் அம்மாவை.
பரவாயில்லைங்க. அவங்க உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க போகவும் தானே நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்க. அதை நான் பெருசாக எடுத்துக்கலாம்.
தேங்க்ஸுங்க.
ஈஸ்வர், உங்கள் அண்ணனுக்கு எங்களால் எந்தவித உதவியும் செய்ய முடியல அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு நம்பிக்கையாக இருக்குது, என்னோடய ட்ரீட்மெண்ட்னால இல்லைனாலும் கண்டிப்பாக ஃபாரின் எங்காவது கூட்டிகிட்டு போயாவது நான் அவரை மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேங்க சார். சரிப்பா, நல்லவங்களுக்கு என்றைக்கும் தெய்வம் துணையாக இருக்கும். நம்பிக்கையாக இருங்க. ஏதாவது உதவி வேணும்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ம் சரிங்க சார். அப்புறம் நானும் இல்லை என் பொண்ணும் உங்கள் அம்மாக்கிட்டேயும் உங்ககிட்டயும் நடந்துக்கிட்டது தப்பாக இருந்தால் சாரி சார். நீங்கள் வயசில் பெரியவங்க. ஆக்சுவலி எங்கள் அம்மா நடந்துக்கிட்டதுக்கு நான் தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சாரி கேட்கணும். அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. என் அக்கா தங்கச்சிங்க எப்படியோ அப்படி தான் உங்கள் அம்மாவும் எனக்கு. Thank you sir. உங்களுக்கு பெரிய மனசு, ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிறீங்க. ஆனால் வரோம்ப்பா. ம் ஈஸ்வர், எதா இருந்தாலும் சொல்லு. ம் சரிங்க சார், ரொம்ப thanks. ம் வரேன்ப்பா.
இல்லைங்க, ரேகா இப்படியெல்லாம் பேசுற ஆள் இல்லையே. நீங்க அண்ணாவை கூட இருந்ததால ஆஹா அப்படி சொன்னா அப்படியெல்லாம் பேசிருக்க மாட்டாளே. ரேவதி இப்படியெல்லாம் பேசணும்னு சொன்னா கூட நம்பலாம். ஏன்னா அவ கொஞ்சம் வாய் துடுக்குதான். ஆனா ரேகா.
எனக்கு என்ன லூசா இல்லை பைத்தியமா? அது ஏன் சொந்த பொண்டாட்டிக்கிட்ட என் மகளை பற்றியே நான் குறை சொல்லலை, நல்ல விதமாக தானே சொன்னேன்.
இல்லைங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நிஜமா நீங்க, மீனலோச்சனி, அண்ணன், ஈஸ்வர், ரேகா இவங்க மட்டும் தான் இருந்தீங்களா? வேற யாரும் இல்லைங்க?
ம் வேற யாரும் இல்லையே.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க மூத்த பிள்ளை அங்க இருந்திருக்கணுமே.
சத்யா அவர் நைட்டே கிளம்புறேன்னு சொல்லிட்டாரே.
இல்லைன்னா உங்க மகக்காரி அப்படியே சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சிருவா பாருங்க.
அதான் அம்மா சொன்னாங்களே, ரேகா சிவா வந்துட்டு போறதையே கனவுன்னு சொல்றான்னு.
எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது. கண்டிப்பா சிவா தான் கோயிலுக்கு எங்காவது கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கணும். புது ட்ரெஸ், செயின் எல்லாமே வாங்கி கொடுத்ததும் அவராக தான் இருக்கணும்.
அப்படி இருந்தாலும் வேலை இல்லைனாலும் பரவாயில்லைன்னு கல்யாணத்துக்குள்ள பிடிவாதம் முடிச்சுட்டு நின்றுப்பா இவ, விட்டுருக்க மாட்டாளே.
அதான் எனக்கும் சந்தேகம்.
ம்.
இப்போ ஓகேவா? அது உங்க மருமக்களை வாங்கி கொடுத்த செயினா தான் இருக்கணும். என் அண்ணா வாங்கி கொடுத்த செயினா இருக்காது. அப்படி அண்ணா வாங்கியிருந்தா கண்டிப்பா ரேவதிக்கு சேர்த்து தான் வாங்கியிருப்பாரு.
யாருமே ஷாப்பிங் போல. அப்புறம் எப்படி ட்ரெஸ் எல்லாத்துக்கும் எடுத்தாங்க? எனக்கு அதே டவுட்டு தான்.
அது உங்க மாப்பிள்ளை தான் எடுத்துப்பாரு.
அது மட்டும் எல்லாத்துக்கும், இது மட்டும்.
சரி, அப்போ உங்க சிறுசு மட்டும், சிறுசு மட்டும் பெருசுக்கு சேர்த்தா எடுத்துட்டு வருது?
இல்லை.
அப்புறம் பெருசா குறை சொல்றீங்க?
ம், எப்போ சிறுசுக்கு தானே வக்காலத்து வாங்குவேன், இன்னைக்கு என்ன புதுசா?
எனக்கு 4 பேருமே ஒண்ணுதான்.
ம் ம்
சரி சரி, ரொம்ப கவலைப்படாதீங்க. என்ன, உங்க சின்ன மகளுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, அதனால உங்க மாப்பிள்ளை வாங்கியிருப்பாப்ல, அப்ப போட்டு விடுவாரு. பெருசு மட்டும் போட்டிருக்கு, சிறுசு போடாம இருக்குன்னு அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க.
ம் பார்ப்போம் பார்ப்போம்.
நைட்டு தூங்கும்போது எல்லா ஜுவல்ஸையும் கழட்டி வச்சுட்டு தூங்கி தானே எல்லாருக்கும் பழக்கம். அப்படின்னா இப்போ செயினை கழுத்துல போட்டிருக்க மாட்டாளே. ஆனா போட்டிருக்கா, கழட்டாம கூட இருக்கானா? இப்போ இது கண்டிப்பா சிவா வாங்கி கொடுத்ததா தான் இருக்கணும். ஆனா அதையே யார்கிட்டயும் சொல்லல. இல்ல யாராவது பார்த்து கேட்டா முதல்ல சிவா வாங்கி கொடுத்தது தானான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது? போய் ரேகா கிட்டே கேட்டலாமா? ஐயோ, அவ பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம கேட்டதே அவளுக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஆனா வெளியே காமிச்சுக்கலாம். இந்த ரேவதி எங்க? இன்னும் காணோம். அவ வந்தா கூட ஏதோ யதார்த்தமா கேட்குற மாதிரி கேட்டுட்டானா பெருசா தெரியாது. நம்ம கேட்டா அவ சங்கடப்படுவாளே.
நான் உள்ள வரலாமா?